அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, மகரம் ராசி ரொம்ப ரொம்ப அருமையான ராசிங்க. இந்த மகர ராசியோட அதிபதி பார்த்திங்களா சனி பகவானை ஆளக்கூடிய ஒரு அற்புதமான ராசி. இந்த மகர ராசி அப்படிங்கிறது 10வது ராசியாகவும் பூமியை சார்ந்த ஒரு ராசியாகவும் இருக்குங்க. சனி பகவானோட ஆட்சி பார்த்திங்களா ஜோதிடத்தின்படி மகர ராசிக்கு சனி பகவான் அதிபதியாக இருக்கிறாரு. மேலுமே இந்த மகர ராசி சனி பகவானோட ஆட்சி வீடாக கருதப்படுது. இந்த ராசியில் பிறந்தவங்க கடின உழைப்பாளியாக இருப்பாங்க. மேலுமே லட்சியவாதிகளாக இருப்பாங்க. எந்த வேலையாக இருந்தாலுமே சரிங்க, விடாமுயற்சியோட செஞ்சு அதில் வெற்றி பெற வரைக்குமே ஓய மாட்டாங்க. மேலுமே இந்த மகர ராசி அப்படிங்கிறது ஒரு கடலோட வீடு போன்றதுங்க. கடலோட அலைகள் எப்படி அடுத்தடுத்து வந்து கொண்டே இருக்கோ அப்படிதான் இவங்களோட மனதிலுமே புது புதான எண்ணங்கள் தோன்றிக்கொண்டே இருக்கும். மற்றவங்களுக்கு எப்போதுமே சிறந்த எடுத்துக்காட்டாக இருப்பாங்க. மேலுமே இவங்க மற்றவங்கக்கிட்ட பார்த்தீங்களா புது ஐடியா இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு மற்றவங்க கேட்குற அளவுக்கு இருக்கக்கூடிய நண்பர்கள் தான் நம்மளுடைய மகர ராசி நண்பர்கள். வாழ்க்கையில் தோல்வி அடைந்து ஆதாள பாலத்துக்கு சென்றால் கூட மறுபடியுமே வீறு கொண்டு எழுந்து நிற்கக்கூடிய ராசி தாங்க இந்த ராசி. இந்த உங்களோட ராசிக்கு அதிபதி இரக்க சுபாவத்தை அதிகம் கொடுக்கும் சனி பகவான் அப்படிங்கிறதுனால இவங்க மனித நேயத்தோட செயல்படுவாங்க. மேலுமே இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது, இந்த ஐப்பசி மாதத்தில் கிரக நிலைகள் அவங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை பெறப்போகுது, அவங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, அவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் யோகமாக அமைய அவங்க என்னென்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாங்க. வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னாலும் லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதே மாதிரி உங்களுடைய ராசி என்ன, உங்களுடைய நட்சத்திரங்கள் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ் செஷனில் பதிவிடுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா கட்டாயம் ஒரு நல்ல தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே குருவோட அதிசார பெயர்ச்சி காரணமாக உத்திராடம் 3, 4 பாதங்கள் மற்றும் திருவோணம் அவிட்டம் 1ஆம் பாதங்கள் கொண்ட இந்த மகர ராசிக்காரர்கள் இழந்ததை மீட்டும் தர வாய்ப்பு இருக்குது. மேலுமே அவங்களோட நம்பிக்கையுமே இந்த காலகட்டத்தில் இந்த ஐப்பசி மாதத்தில் பார்த்திங்களா அதிகரிக்கும். ஏழரை சனியிலிருந்து விடுபடுவதன் காரணமாக மன அமைதியானது உங்களுக்கு அதிகரிக்கும். மேலுமே தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக உங்களுக்கு மாறப்போகுது. மேலுமே இந்த ஆண்டு பார்த்திங்களா கிரகங்களோட பெயர்ச்சிகள் மற்றும் சேர்க்கைகள் மகர ராசிக்காரர்களுக்கு சாதகமான மாற்றங்களை தான் கொண்டு வரப்போகுது.
மேலுமே சுகமான வாழ்வானது உங்களுக்கு அமைய போகுதுங்க. சனி பெயர்ச்சியின் காரணமாக மனக்கலக்கங்கள் நீங்கி சுகமான வாழ்க்கையானது உங்களுக்கு அமைய போகுது. இந்த மகர ராசியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் சனி பகவானை வணங்குவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி இந்த மகர ராசியில் பிறந்தவங்க என்ன தொழில் செஞ்சால் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோமா, வங்கி, நிதி, நிர்வாகம், மேலாண்மை, தகவல் தொழில்நுட்பம் மற்றும் இயற்பியல் போன்ற அதிகாரமும் கடின உழைப்பையுமே உங்களுக்கு தேவைப்படும். தொழில்களில் நீங்கள் சிறந்து இருக்கலாம். மேலுமே உங்களுக்கு இந்த மாதிரியான வேலைகள்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இவங்க தங்களோட லட்சியங்களை உறுதியாக கொண்டு முன்னேறுவாங்க. மேலுமே பல மணி நேரங்கள் தொழில் சிந்தனையிலேயே ஈடுபடும் மனப்பான்மை கொண்டவங்க இந்த மகர ராசிக்காரு அப்படின்னே சொல்லலாம். மேலுமே சனி பகவானே நீங்கள் தொடர்ந்து வழிபட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். மேலுமே ஏழரை சனியின் தாக்கமுமே கூட குறைய ஆரம்பிக்கும். மேலுமே இந்த மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஐப்பசி மாதத்தை பொறுத்த வரைக்குமே யோகமான பலன்கள் காத்திருக்குங்க. சின்ன முயற்சியில் கூட பெரிய வெற்றி கிடைக்க போகுது. மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே செவ்வாய் சாதகமான இடத்துல இந்த மாதத்தில் உங்களுக்கு சஞ்சரிக்கிறதுனால பங்குதாரருடன் இணைந்து தொழிலுக்கு சொந்தமான இடம் வாங்க ஏற்ற நேரமாக இந்த நேரமானது உங்களுக்கு சொல்லப்படுதுங்க. புதிய வாடிக்கையாளர்கள் உங்களை தேடி வர போகிறாங்க. பரம்பரை சொந்த தொழிலில் நீங்கள் பங்குதாரராக இணையக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறப்போகுது. மேலுமே நீண்ட நாளாகவே விற்க முடியாத சொத்துக்கள் அனைத்துமே விற்று அதில் பல லாபங்களுமே பெற போகிறீங்க. அரசு வேலைக்கு முயற்சிக்கிறவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரக்கூடிய ஒரு யோகங்களுமே காத்திருக்கு. தீபாவளிக்கு தேவையான உடைகளையுமே வாங்கி நீங்கள் மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. பொன் பொருள் சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய போகுது. சில பேர்த்துக்கு பார்த்தீங்களா தந்தையோட அரசு வேலையுமே கிடைக்கும். பெண்கள் பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் இறை வழிபாடு செய்வது நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். திருமணம் நிச்சயமானவங்க ஃபோனில் தேவையில்லாத விஷயங்களை தவிர்க்கிறது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே ரொம்ப நல்லது. வரவிற்கும் செலவிற்கும் சரியாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு மதிப்பு மரியாதை எல்லாமே உயரக்கூடிய காலத்தான் மாறப்போகுது. தினமுமே நீங்கள் கால பைரவரை வழிபடுறதுனால காலத்தால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் அனைத்துமே விலகும். மேலுமே இனி வரக்கூடிய காலங்களுமே உங்களுக்கு யோகமாக மாறப்போகுது. உத்திராடம் 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோமா, எதிர்காலத்தின் மீது நம்பிக்கை வைத்து நிதானமாக செயல்படும் உங்களுக்கு இந்த மாதமானது உங்களுக்கு யோகமான மாதமாக அமையப்போகுது. இருந்தால் கூட ஒரு சில விஷயத்தில் நீங்கள் ரொம்பவும் யோசித்து செயல்பட வேண்டிய ஒரு காலமாக அமையப்போகுது. அக்டோபர் 10 முதல் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரன் பார்த்தீங்களா வருமானத்தை அதிகரிக்க போகிறாரு. குடும்பத்தில் நிம்மதி ஏற்படுத்த போகிறாரு. செல்வம், செல்வாக்கு, அந்த வழியை உண்டாக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக உங்களுக்கு மாறப்போகுது. நீங்கள் எதிர்பார்த்த பணம் சரியான நேரத்தில் கைக்கு வரக்கூடிய ஒரு யோகமே காத்திருக்கு. உதவி கேட்டு வரவங்களுக்கு உறவினர்களும் உதவி செய்யும் அளவிற்கு உங்களோட நிலையானது உயரும். மேலுமே லாபாதிபதி செவ்வாய் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால ஒரு பக்கம் வரவு இருக்கும், மறுபக்கம் அதற்கேற்ப செலவு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இருந்தால் கூட எவ்வளவு பிரச்சனை வந்தால் கூட அதை சமாளிச்சிருவீங்க. சில பேர்த்துக்கு புதிய சொத்துமே கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. வாங்க நினைத்த இடத்தையுமே வாங்குவீங்க. தொழிலை விரிவு செய்வீங்க. வியாபாரத்தில் லாபம் காணக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு முடிந்த வரைக்குமே நீங்கள் நிதானமாக இந்த காலகட்டத்தில் செயல்படுவது ரொம்ப நல்லது. சின்ன வியாபாரிகள் புதிய முயற்சிகளை இந்த மாதத்தில் மேற்கொள்ள வேண்டாம். மேலுமே வழக்கமான வேலைகளில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்தினா இந்த காலகட்டமானது உங்களுக்கு யோகமாக இருக்கும். மேலுமே உடல்நிலையில் கொஞ்சம் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக பார்த்தோமா திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே வாழ்க்கை பயணத்தை நிலையான இடத்தை பிடிக்க வேணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு வாழும் உங்களுக்கு இந்த ஐப்பசி மாதமானது யோகமான மாதமாக மாறப்போகுது. மேலுமே தன குடும்ப ஸ்தானத்தில் ராசிநாதன் சனி வக்கரம் அடைந்த நிலையில் அங்கு ராகுமே சஞ்சரிக்கிறதுனால உங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு குடும்பத்தில் நிம்மதியான ஒரு நிலையானது இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பணமுமே கைக்கு வரும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியக்கூடிய ஒரு சூழலுமே உருவாகும். தொழில் லாபம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். புதிய முயற்சி வெற்றியாகும். குருவோட பார்வை உங்களுக்கு கிடைக்கிறதுனால நெருக்கடிகள் சற்று விலக ஆரம்பிக்கும். அந்தஸ்துமே அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பணமுமே கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே புதிய பொறுப்பு, பதவி எல்லாமே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சுய தொழில் செய்கிறவங்களுக்கு பணியாளர்களோட ஒத்துழைப்புமே கிடைக்கும். மேலுமே இனி வரக்கூடிய காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் இறை வழிபாடு செய்வது உங்களுக்கு பல்வேறான மாற்றத்தை ஏற்படுத்தும். கடந்த மாதத்தை விட இந்த மாதம் அதிகபட்ச நன்மை தரும் மாதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வளர்பிறை நிலவை தரிசித்து நீங்கள் வழிபட உங்களுடைய குழப்பங்கள் எல்லாமே நீங்க ஆரம்பிக்கும். அடுத்ததாக பார்த்தோமா அவிட்டம் 1, 2 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் கிடைக்கும் வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கொள். முன்னேற்றத்தில் அடையும் உங்களுக்கு இந்த மாதமானது யோகமான மாதமாக அமைய போகுது. தைரிய வீரிய காரகன் செவ்வாய் ஜீவன சாணத்தில் சஞ்சரித்தாலும் அக்டோபர் 7 வரைக்குமே அங்கு குருவோட பார்வை இருக்கிறதுனால தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். புதிய முயற்சி உங்கள் ஒவ்வொன்றுமே உங்களுக்கு வெற்றி அமையும். மேலுமே வேலை தேடிக்கொண்டு இருக்கிறவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த வேலையுமே கிடைக்க ஆரம்பிக்கும். அரசு பணியாளர்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வு எல்லாமே கிடைக்கும். குறிப்பாகவே காவல்துறையில் இருக்கிறவங்களுக்கு நீண்ட நாள் கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேற போகுது. சொந்த வீடு, இடம் வாங்கும் யோகங்கள் எல்லாமே உங்களுக்கு அமைய போகுது. அக்டோபர் 8 முதல் சப்தமஸ்தானத்தில் உச்சமாக சஞ்சரிக்கும் குரு உங்களோட ராசியை பார்க்கறதுனால எதையுமே நீங்கள் எதிர்கொண்டு சமாளிக்கும் சக்தி இருக்கும். திருமண வயதினருக்கு வரன் அமையக்கூடிய ஒரு யோகமுமே காத்திருக்கு. மேலுமே செல்வாக்குமே அதிகரிக்கும். வேலையில் இருந்து வந்த நெருக்கடிகள் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க போகுது. பணவரவு சிறப்பாக இருக்கும். ரெண்டாம் இடத்துல சஞ்சரிக்கும் ராகுவும் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேதுவும் குடும்பத்தில் உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்துவாங்க. உடல் பாதிப்பு, எதிர்பாராத தடைகளை எல்லாமே ஏற்படுத்துவாங்க. ஒவ்வொரு வேலையிலுமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே ரொம்ப நல்லது.
நீண்ட நாளாகவே கணவன் மனைவிக்குள்ளே ஏற்பட்ட பிரச்சனைகளானது முடிவிற்கு வரக்கூடிய காலமாக மாறப்போகுது. திருநள்ளாறு தர்ப்பாண்டேஸ்வரரை வழிபட சங்கடங்கள் அனைத்துமே தீருங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் மகர ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி அமைய போகுது, இந்த ஐப்பசி மாதத்தில் அவங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் பார்த்தோம். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசி பார்த்தீங்க அப்படின்னா கட்டாயம் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். மேலுமே உங்களுடைய ராசி, உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது மகர ராசிக்காராக இருந்தால் அவங்களுக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு யூஸ் ஆகட்டும். உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. All viewers, thank you.